ஆந்திரா அரசியலில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயம், ரோஜாவுக்கு டிக்கெட் இல்லையா, ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ரோஜா அவர்களோட உண்மையான பெயர் ஸ்ரீலதா ரெட்டி. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து அவங்க ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவங்க. ரெண்டு முறை தோற்கடிக்கப்பட்ட இவங்க எல்லாருமே அவங்கள ஐரன் லெக் ஐரன் லெக் என்ற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நகரி தொகுதியிலே எம்எல்ஏவாக ஜெயிக்கிறாங்க. இரண்டாம் முறையும் ஜெயிச்ச ரோஜாவுக்கு மந்திரி பதவி கொடுக்குறாரு. அடுத்த எலெக்ஷன்ல ரோஜாவுக்கு டிக்கெட் இல்லை. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் எது மாதிரியான முடிவு எடுப்பாரோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். ரோஜா அவர்கள் அந்த நகரி தொகுதியில் ஹேட்ரிக் அடிப்பாங்களா? நைன்டி சிக்ஸ் டிவி நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. ஆந்திரா அரசியலில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயம், சமீப காலமாக ஒரு ரெண்டு நாட்களாக பேசப்படுற விஷயம் என்னென்னா, ரோஜாவுக்கு டிக்கெட் இல்லையா? இந்த விஷயந்தான் ரொம்ப ஹாட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா ரெண்டு முறை எம்எல்ஏவாக ஜெயிச்சவங்க, அது மட்டுமே இல்லாமல் ஒரு முக்கியமான பதவியிலிருந்து மந்திரியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன்ப்பா டிக்கெட் மறுக்கிறாங்கன்ற விஷயம் வந்து இப்போது ஆந்திரா அரசியலில் ஒரு பெரிய விஷயமாக வந்து பார்க்கப்படுது. ரோஜா அவர்களோட உண்மையான பெயர் ஸ்ரீலதா ரெட்டி. திருப்பதியில் தான் அவங்க பிறக்கிறாங்க. அதுக்கு பிறகு அங்கேயே இருக்கக்கூடிய பத்மாவதி காலேஜில் தான் அவங்க டிகிரி எல்லாம் முடித்தாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், செம்பருத்தி படத்து மூலியமாக வந்து அவங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் கால் பதிக்கிறாங்க. அதோட இயக்குனர் ஆர்கே செல்வமணி அவர்கள் தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தமிழ் மட்டுமே இல்லாமல் தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து அவங்க ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவங்க. இப்போ எம்எல்ஏ இல்லைன்னா இப்போவும் அவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த அளவுக்கு ஒரு மவுஸ் இருக்குது. தமிழில் தலைவர் ரஜினிகாந்த், சரத்குமார், பிரபுதேவா, பிரசாந்த், விஜய் மற்ற எல்லாரு கூடயும் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கில் சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, நாகார்ஜுனா, வெங்கடேஷ், ஜெகபதி பாபு, இது மாதிரி பெரிய அளவுக்கு எல்லார் ஹீரோ கூடயும் நடித்து அவங்க மிகப்பெரிய பேர் வந்து அங்கே வாங்கியிருக்காங்க. அதில் டவுட்டே கிடையாது. சினிமா இண்டஸ்ட்ரியில் எப்படி கொடிகட்டி பறந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போது அரசியல்லையும் வந்து அவங்க மிகப்பெரிய ஆளுமை மிக்க பெண் தலைவராக தான் அவங்க கொடிகட்டி பறக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் நகரி தொகுதியில் தான் அவங்க தெலுங்கு தேச கட்சி, சந்திரபாபு நாயுடு அப்போ தலைவராக இருக்கார், தெலுங்கு தேச கட்சியிலிருந்து தான் அவங்க போட்டி பண்ணுறாங்க. ஆனால் பை பேட் லக் அங்கே வந்து தோற்று போகிறாங்க. அதுக்கு அடுத்த வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது எலெக்ஷன் நடக்குது. சந்திரகிரி தொகுதியிலேருந்து போட்டி பண்ணுறாங்க, அங்கேயும் தோற்கப்படுறாங்க. இரண்டு முறை தோல்வி அடைஞ்சாலும் மூணாவது முறை நான் வெற்றி அடைஞ்சே தீருவேன்னு அவங்க அதுக்கான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போதைய ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி காங்கிரஸில் இருந்தார். அந்த கட்சியில் போய் அவங்க இணையிறாங்க. ரெண்டு முறை தோற்கடிக்கப்பட்ட இவங்க எல்லாருமே அவங்கள ஐரன் லெக் ஐரன் லெக் என்ற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவங்க இது எதுவுமே நினச்சி கூட பார்க்கல, கேரே பண்ணாமல் உதறி தள்ளிட்டு எப்படி இருந்தாலும் சரி மூணாவது முறை நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சி ஒய்எஸ்ஆர்சிபியிலிருந்து போட்டியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க நகரி தொகுதியிலே எம்எல்ஏவாக ஜெயிக்கிறாங்க. காலி முத்துகிருஷ்ணன் நாயுடு தான் அவருடைய ஆப்போனண்ட்டாக நிற்கிறாரு. அவங்கள தோற்கடிக்கிறாங்க. ரொம்ப மிகப்பெரிய ஓட்டணும் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஒரு எட்நூறு ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவங்க ஜெயித்தாங்க. ஆனால் அந்த வெற்றி வந்து சாதாரணமான வெற்றி கிடையாது. இரண்டு முறை தோற்கடிக்கப்பட்ட அவங்க மூணாவது முறை ஒரு சிங்கம் மாதிரி ஏந்திரிச்சு அடித்தது எதிராளி யார் தெரியுங்களா? ரெண்டு மிகப்பெரிய சிங்கங்கள். ஒன்று வந்து காலி முத்துகிருஷ்ணம் நாயுடு, அவர் தெலுங்கு தேச கட்சியில் என் டி ராமாராவ் காலத்திலிருந்து இருக்கிறாரு, அவரை தோற்கடிச்சிருக்காங்க. ரோஜா அவர்களை தோற்கடிக்கிறதுக்காக காங்கிரஸில் இருந்த செங்காரெட்டியும் முத்துகிருஷ்ண நாயுடையும் ஒன்று சேர்றாங்க. எப்படி இருந்தாலும் இவங்களை தோற்கடிக்கணும்னு. இந்த ரெண்டு பெரிய ஜாம்பவான்களை தோற்கடிச்சு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஓட்டு வித்தியாசம் பார்க்குறத விட மிகப்பெரிய ரெண்டு ஜாம்பவான்களை தோற்கடிச்சாங்கன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதில் வந்து அவங்கள பாராட்டியே ஆகணும். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ஜெயித்த பிறகு அவங்களுக்கு மந்திரி பொறுப்பு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கிடைக்கல, மந்திரி பதவி வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த எலெக்ஷன், கடந்த எலெக்ஷனில் வந்து மறுபடியும் நகிரி தொகுதியிலிருந்து தான் போட்டியிடுறாங்க, மறுபடியும் ஜெயிக்கிறாங்க. கண்டினியூவாக டூ டைம்ஸ் ஜெயிச்சிருக்காங்க நகிரி தொகுதியிலிருந்து. இரண்டாம் முறையும் ஜெயித்த ரோஜாவுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி அழைச்சி மந்திரி பதவி கொடுக்குறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்கள வந்து சுற்றுலாத்துறை அமைச்சராக வந்து பதவியேற்க வைச்சார், அழகு பார்க்குறாரு ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த அளவுக்கு அவங்க வந்து அரசியல் ரீதியாக டெவலப் ஆகிட்டே இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற அவங்களுக்கு வந்து டிக்கெட் இல்லை, அடுத்த எலெக்ஷனில் அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்கறது இல்லைன்ற மாதிரி எல்லாருமே பேச தொடங்கியிருக்காங்க. நீங்கள் ஆந்திரா அரசியலில் இருக்கிற யாராவது தலைவர்கள் யார் கேட்டாலும் ரோஜாவுக்கு டிக்கெட் இல்லைன்னு தெலுங்கு தேச கட்சியில் இருக்க பெரும்பாலான தலைவர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோஷியல் மீடியாவிலையும் அடுத்த எலெக்ஷனில் ரோஜாவுக்கு டிக்கெட் இல்லையான்ற மாதிரி தான் இப்போ பெருசாக பரவிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே உண்மை இல்லைன்னு மறுத்துட்டாங்க. ரெண்டு நாள் முன்னாடி வந்து அவங்க திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கேருந்து கீழே வந்த பேருக்கு அங்கே மீடியாவை வந்து சந்திக்கிறாங்க. மீடியாவும் இந்த கேள்வியை வந்து அவங்க முன்னே வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க பதிலளிக்கிறவங்க, நான் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசாங்கத்தில் இருக்கட்டும், அவங்க செய்கிற எல்லா முக்கியமான ப்ரோக்ராம்ஸ்லேயும் நான் தான் முன்னிருந்து செஞ்சிட்ருக்கேன், என்னை வந்து அது மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கு கண்டிப்பாக டிக்கெட் இருக்கும். அடுத்து நடக்கக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனில் ஆந்திராவில் நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியிலையும் வெற்றி பெற்றே ஆகணும்னு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையில் நானும் ஒரு பங்காக கண்டிப்பாக இருப்பேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாதுன்னு அவங்க வந்து கிளியராக சொல்லியாச்சு. டிக்கெட் ஆல்மோஸ்ட் அவங்க சொல்கிறத வச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக டிக்கெட் இவங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் சில பேர் வந்து இவங்களோட செயல்பாடுகள் சரியில்லை, அந்த தொகுதி மக்கள்கிட்ட வந்து இவங்க போய் சென்றடையலை என்ற பேச்சு வந்து அடிப்படுது. அது மட்டுமே இல்லாமல் நகரி தொகுதியில் ஒய்எஸ்ஆர்சிபிலே ரெண்டு மூணு டீம் இருக்குது. அந்த ரெண்டு மூணு டீமில் ஒரு ரெண்டு டீம் வந்து இவங்களுக்கு சாதகமாக இல்லைன்ற மாதிரி சில செய்திகளும் பரவுது. நகரி தொகுதியில் இருக்கக்கூடிய நின்றா, வடமாலப்பேட்டா, புத்தூர் இது மாதிரி ஏரியாலலாம் வந்து அவங்க கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்கிறாங்க. அதனால தான் டிக்கெட் வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க வேற ஒருத்தர் கொடுத்தே ஆகணும்னு வந்து பார்ட்டி முடிவு எடுத்திருக்கு என்ற மாதிரி சில செய்திகளும் வருது. ஆனால் எதுவுமே உண்மை இல்லை. பார்ட்டியிலிருந்தும் அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வரல. அந்த கட்சியிலிருந்து யாருமே அந்த விஷயத்தை சொல்லலை. ஆப்போசிட் டீமாக எதிர்கட்சிகள் மட்டும்தான் இந்த விஷயத்தை பரவிக்கிட்டு இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, வைஎஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் எது மாதிரியான முடிவு எடுப்பாரோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்களுக்கு மறுபடியும் டிக்கெட் கொடுப்பாங்களா? ரோஜா அவர்கள் அந்த நகரி தொகுதியில் ஹேட்ரிக் அடிப்பாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.